இன்றைய பதிவு கருட பஞ்சமியை பற்றி பார்க்க போகிறோம். அனைத்து வைணவ தலங்களில் பெருமாளுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவர், வாகனமாக இருக்கக்கூடியவர் தான் இந்த கருடாழ்வார். ஆடி மாத வளர்ப்பிற பஞ்சமியில் வரக்கூடிய இந்த கருட பஞ்சமி அன்னைக்கு பூஜை செய்வதனால நம்முடைய வீட்டில் வாழ்க்கையிலும் அனைவரின் உடல் நலங்களும் வீட்டிலுள்ள குழந்தைகள் பயம் நடுக்கம் போன்றவைகள் இல்லாமல் இருப்பதும், வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது விபத்துகள் இல்லாமல் இருப்பதும் போன்ற விஷயங்கள் இந்த பூஜை செய்வதனால் கண்டிப்பாக நமக்கு நன்மை ஏற்படுத்தும்னு அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கருடாழ்வாரின் அருளாசிகளும் பெருமாளுடைய அருளாசிகளும் கௌரியின் அம்சமாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் அருளாசிகளும் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பூஜை எப்படி செய்யணும், என்ன பொருட்கள் வைத்து செய்யணும், முக்கியமாக இந்த பூஜையில் ஒரு பொருள் வைத்து வழிபடணும் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்முடைய சேனலில் நாக சதுர்த்தி மற்றும் கருட பஞ்சமி வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வீடியோவை பதிவிட்டிருக்கோம். அனைவரும் போய் பார்த்து இந்த பூஜையை மேற்கொள்ளுங்க. மறந்துடாமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப்.